டாமி, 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 ஓடாத. டாமி, டாமி, இங்க இருக்கியா? வா, போலாமா? வா. என்ன?
ஒண்ணும் இல்ல.
ஏன் வீட்டுக்கு வராம இங்க நிக்கிறீங்க?
சும்மாதான். அப்பா எங்க?
அப்பா வீட்டுல தான் இருக்காங்க. நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க.
நான் சொன்னேன்னு வர சொல்லு.
ஏன் நீங்க உள்ள வந்தா என்ன?
இல்ல, நீ வர சொல்லு. என் காதுல விலை பேசிட்டாரே, எப்படி நான் இவ முகத்துல முழிப்பேன்? இனி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நான் இவட்ட காதுல சொல்ல முடியும்? எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணாரு?
டாமிக்கு உங்ககிட்ட தான் இருக்கணுமா?
இல்ல, நீயே வச்சுக்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? டாமிக்கு உங்ககிட்ட வரணுமா?
சரி,
இந்தாங்க.
கொண்டா. என்னால அவளை பார்த்து பேசக்கூட முடியலையே. இப்படி என் காதுல கொச்சப்படுத்திட்டாரே. இது ஆதிராக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா என்ன என்ன நினைப்பா? சே, இவ்வளவு நாள் காதுல சொல்றதுக்கு பயமாதான் இருந்தது. ஆனா இப்ப எனக்கு தகுதியே இல்லாம போயிட்டேன். இந்த பொண்ணை பார்த்து நான் எப்படி உன்னை விரும்புறேன்னு சொல்லுவேன்? பணத்துக்காக பண்ண மாதிரி ஆயிராது. உசுறு உசுரா நினைச்சேன். இப்ப இவரை பார்த்தாலே இவர் கேட்ட பணம் தான் என் கண்ணு முன்னாடி வருது.
அப்பா, பொண்ணுத்துல வந்திருக்காங்கப்பா, சீக்கிரம் போங்கப்பா.
ஐயா மருமகனே, என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வர வேண்டியதுதானே? என்ன மருமகனே இங்க நிக்கிறீங்க?
இல்ல சார்.
சாரா? என்ன சார்னு சொல்றீங்க?
அதான் தகுதியை இழந்துட்டேன்.
என்ன மருமகனே சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா சார்.
இங்க பாருங்க, இந்த சார்னு சொல்றதை இதோட நிப்பாட்டுங்க, கேட்க முடியல.
நான் தகுதியை இழந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க மருமகனே?
எங்க அப்பா பேசுனது எல்லாம் எனக்கு தெரியும்.
ஐயோ மருமகனே, இதுக்கா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? பொண்ணை பெத்தவங்க எல்லாரும் கொடுக்கறது தானே, இதுல என்ன இருக்குது?
எனக்கு ஒரு அழகான சந்தோஷமான வாழ்க்கை தான் அமைன்னு ஆசைப்பட்டேன். இந்த சொத்து சுகத்தை இல்ல. கேட்க கூடாததை கேட்டு என்ன கொச்சப்படுத்திருக்காரு எங்க அப்பா.
ஐயோ மருமகனே, இதுக்கு தானா?
என்னை பத்தி தெரிஞ்சோம் நீங்களும் வாக்கு கொடுத்துருக்கீங்களே, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ மருமகனே, அப்படிலாம் இல்ல. உங்களை மாதிரி ஒரு மகனை இழந்துட கூடாதுங்கக்காக தான். உங்களை இழந்துட்டா எங்க வாழ்க்கையில நாங்க வாழறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும், துரதிருஷ்டவாளி ஆயிருவோம். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை இழக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்ல.
மாமா.
ஆமா மருமகனே, என் பிள்ளை உங்ககிட்ட ஒப்படைச்சா மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு என்னால நிம்மதியா போக முடியும்.
ஐயோ மாமா, என்ன பேசுறீங்க?
என் பொண்ணு சந்தோஷமா எதிர்காலத்துல எந்த குறையும் இல்லாம வாழணும்னா அது உங்க கூட இருந்தா மட்டும்தான். எல்லா தகப்பனும் தான் வீட்டுல தான் மகா இளவரசியா வாழ்ந்தாலும் போற வீட்டுல சந்தோஷமாவாது வாழ்ந்தா போதும் தான் எதிர்பார்ப்பாங்க.
அந்த சராசரி ஆசையை தான் நானும் ஒரு தகப்பன ஆசைப்பட்டேன். ஆனா நான் கொஞ்சம் அதிர்ஷ்டக்காரன் பத்துக்கங்க. என் பொண்ணு இது வரைக்கும் வாழவே இல்லை. ஆனா உங்ககிட்ட வந்தா சந்தோஷமா வாழுவா. அதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல மாப்பிள்ள. சில நல்லது நடக்குன்னா சில தியாகம் செஞ்சுதான் ஆகணும். அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் மாப்பிள்ள. நீங்க என் பொண்ணை மட்டும்.
ஐயா மாமா, என்ன பேச்சு பேசுறீங்க? அவ இல்லாத வாழ்க்கையை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
தெரியும் மாப்பிள்ள, அதனாலதான் கண்ணை மூடிட்டு கேட்டதெல்லாம் கொடுக்க சம்மதிச்சேன். என் பொண்ணு இளவரசி அல்ல, மகாராணியா வாழுவா. எனக்கு தெரியும். அவ இளவரசியா மகாராணியா வாழணும்னா அது உங்க கூட இருந்தா மட்டும்தான் அவ வாழுவா. அதுக்கு எனக்கு இது பெரிய விஷயமே இல்ல மாப்பிள்ள. அதை நான் பாத்துக்கிறேன்.
இல்ல மாமா, என் பார்த்த நான் என்னைக்குமே யார் மேலுமே சுமத்த மாட்டேன். அதை நான் பாத்துக்கிட்டேன். என் ஆதிரா என்ன எப்படி சந்தோஷமா பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். பயந்துட்டேன் மாமா. காதல சொல்லிக்கு பயந்தனா அவ முகத்தை ஏறத்து பாக்குறதுக்கு கூட கோணி குறுகிட்டேன்.
ஐயா மாப்பிள்ள, இதுல உங்க தப்பு என்ன இருக்குது?
தகுதி இழந்துட்டோன்னு பயம் கொடுத்துட்டு மாமா. ஒரு பொண்ணை காதலிக்கிற தகுதியை கூட நான் இழந்துட்டோன்னு பயந்துட்டேன் மாமா.
ஐயோ மருமகனே, என்ன பேசுறீங்க? இங்க சுக்க தங்கம், உடம்புலப்பட்ட தங்கம். உங்களை போய் என் பொண்ணு சந்தேகப்படுவாளா? அவளுக்கு எல்லாம் தெரியும் மாப்பிள்ள. அவளுக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். அவ மனசு ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்கு மாமா.
நான் அந்த கடவுள்கிட்ட கேக்குறது உங்ககிட்ட என் பொண்ணை ஒப்படைச்சிட்டு தான் என் உசுறு போகணும்னு.
என்ன மாமா இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாய்யா, நான் அதுதான் விரும்புறேன். அது வரைக்கும் எனக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுங்கிற பயம் தான் எனக்கு.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் மாமா. இப்ப சொல்றேன், உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். அவளை பாதுகாப்பா சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க சொன்னீங்க உசுறு போறதுக்கு முன்னாடி என் கையில ஒப்படைக்கணும்னே. எனக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட அவளை வாழ வச்சுட்டு தான் போவேனே தவிர.
மருமகனே!
ஆமா மாமா, நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படிதான் நானும் நினைப்பேன். அவளை மகாராணி மாதிரி வாழ வச்சுட்டு தான் நானும் போவேன்.
இப்ப சொல்லுங்க மாப்பிள்ள, இந்த வைரத்துக்கு முன்னாடி உங்க அப்பாக்கு நான் வாக்கு கொடுத்தது ஒண்ணுமே இல்லை. விளைவிக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. அவர் கேட்டதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல.
வேண்டாம் மாமா, அவர் கேட்டதெல்லாம் கொடுக்க வேண்டாம், கொடுக்கவும் கூடாது.
நான் அதுக்காக கொடுக்கல மாப்பிள்ள, என் பிள்ளைக்காக தான் நான் கொடுக்கறேன்.
என்ன சொல்றீங்க?
எனக்கு எல்லாம் தெரியும் மாப்பிள்ள. அவர் தினம் தினம் பணம் பணம் உங்களை நச்சரிக்கிறதும், அதனால நீங்க பாதி நிம்மதி இழக்கிறதும் எனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் மருமகன் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அவருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு மாமனாரா அதை தீக்கிற ஒரு பாக்கியமாவது எனக்கு கொடுங்க.
ஐயோ மாமா,
இல்ல மருமகனே, நீங்க நிம்மதியா இருங்க. அதை நான் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள, நீங்க நிம்மதியா இருங்க.
இல்ல மாமா, அதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். அப்புறம் ஆதிரா முகத்தை பார்க்கும் போதெல்லாம் நீங்க எங்க அப்பாவுக்கு பணம் கொடுத்ததா என் கண்ணு முன்னாடி வருமே தவிர. வேண்டாம் மாமா, நான் கூனி குறுகி போயிடுவேன்.
மாப்பிள்ள,
நான் கூனி குறுகி போக விரும்பல மாமா. நெஞ்ச நிமித்தி உங்க மகன்கிட்ட நான் பேசணும், கூனி குறுகி இல்ல. அது நான் பாத்துக்கிட்டேன் மாமா, எனக்கு தெரியும்.
மாப்பிள்ள,
அதை நான் பாத்துக்கிட்டேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சந்தோஷமா வாங்க மாமா. டியூட்டிக்கு நேரம் ஆயிட்டு வாங்க.
காப்பி குடிச்சிட்டு போங்க.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எங்க மனசுல ஏதாவது வச்சுட்டு இருப்பாளோன்னு நினைச்சேன்.
இங்கதான் நின்னியாம்மா?
ஆமா.
சரிம்மா, போய் காப்பி எடுத்துட்டு வா போ.
இல்ல மாமா.
எடுத்துட்டு வரேன்.
என்ன மாப்பிள, காப்பி குடிச்சிட்டு போலாம்.
சரிங்க மாமா.
ஹலோ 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 ஹலோ, கேட்க மாட்டேங்குது. வார வார. மாப்பிள, நீங்க காப்பி குடிச்சிட்டு வாங்க, நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கேன்.
மாமா போனே வரல.
ஐயோ, அது வந்துச்சு, சைலண்ட்ல போட்டிருந்தேன் பாத்துக்கங்க. ஆமா மாப்பிள, சைலண்ட்ல போட்டிருந்தேன் பாத்துக்கங்க.
போனே இல்லாம எப்படி மாமா சைலண்ட்ல போட்டீங்க?
ஐயோ மாப்பிள, பேசிட்டு வாங்க.
மாமா, உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்கிடுவேன். என்ன பெத்த தகப்பனுக்கு மேல உங்களை நான் பாப்பேன். ஏன்னா என் அப்பா இருந்ததா என்னை எப்படி பாத்துருப்பாரு. அப்படி பாக்குறீங்களே, உங்களை நான் எப்படி வாழ வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. உங்க சந்தோஷம் என்ன? நானும் ஆதிரா ஒன்னா சந்தோஷமா வாழறத பாக்குறது தானே. நாங்க எப்படி வாழ்வோம் பாருங்க மாமா. நீங்க தினம் தினம் சந்தோஷத்தை துள்ளி குதிக்கணும். ஆதிரா வாழ்ற வாழ்க்கையை பார்த்து நீங்க சந்தோஷத்துல பூரிச்சு போகணும். நிறைய பேர பிள்ளைங்களோட விளையாடணும். பேர பிள்ளைங்க தொந்தரவு தாங்க முடியாம ஓடணும். சந்தோஷமா பாத்துக்குவேன் மாமா.
நீங்காமல் தானே நிழல் போல நானே வருவேன் உன் பின்னோடு என்னாலும் தான். பூ போன்ற மனதை பொல்லாத மனதால் தவறாக எடை போட்டு சென்றாலும் தான்.
ஆதிரா,
இல்ல, எங்க அப்பாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியல.
அழாத ஆதிரா, நான் இருக்கேன்ல, நான் நல்லபடியா பாத்துக்குவேன்.
அப்பா இல்ல, வாழ்க்கையில அவரு வாழவே இல்ல. வாழ்க்கை கொடுக்கறேன், சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு அம்மாவும் துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அப்பா அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழவே இல்லை. தனிமை தனிமை தனிமையிலேயே அவர் காலத்தை கழிச்சிட்டாரு. புள்ளையா இருக்க வேண்டிய நானும் அவருக்கு புள்ளையா இருக்கல. ஆனா நீங்க இப்ப சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அப்பா சந்தோஷமா பாத்துக்குவேன்னு. இப்போ நீங்க எனக்கு கண்ணுக்கு தெய்வமா தெரியுறீங்க.
ஆதிரா,
புரியுது, உங்களை நான் சீக்கிரம் புரிஞ்சுக்குவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் அவசரம் இல்ல.
சாரி.
அழாதடி, நீ அழுதா என்னால பார்க்க முடியாது. நான் அதான் சொல்லிட்டேனே, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சொன்னா போதும்னு. எவ்வளவு நாள் நான் காத்திருப்பேன். நான் உன்கிட்ட கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான், உன் முகத்துல நான் எப்பவும் புன்னகைய பார்க்கணும்.
நான் இப்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நிஜமாவே சொல்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கல்ல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இருந்த ஒரே கவலை எங்க அப்பா மட்டும்தான். எனக்கு ஏற்கனவே உங்க மேல நம்பிக்கை நிறைய இருந்தது. ஆனா இன்னைக்கு காதால கேட்டேன்னா அப்படி சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கல்ல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் சொல்லு பாப்போம்.
நான் உன்கிட்ட எப்பவும் சந்தோஷமா இருக்கியா சந்தோஷமா இருக்கியான்னு கேட்பேன். நீ எதையாவது உன்னை சொல்லி மழுப்பிட்டு போயிருவ. ஆனா முத திருப்பி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நீ சொன்ன பாரு, அதான் எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
அதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஒரு வங்கக் கடல் போல் வந்தான், மங்கைக்கொரு இன்பக் கனாவன் தந்தான். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள், ஓர் காதல் பூத்ததோ. ஒரு ராகம் ஒரு தாளம் இனி கூடும் போது கானம்தான். ராஜனோடு ராணி வந்து சேரும்.
ஐயோ, டியூட்டிக்கு நேரம் வச்சு நான் கிளம்புறேன்.
சரி
நீ இப்ப சந்தோஷமா சிரிக்கல, எனக்கு வித்தியாசம் தெரியுது.
சரி, போயிட்டு வாங்க. சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க. ஏன் சாக்கா வரீங்க?
இல்ல காண்பது கனவான்னு பாத்துட்டு இருக்க.
சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
சீக்கிரம் வாரேன்.
காத்துட்டு இருக்க.
காத்துக்கிட்டு சீக்கிரம் வந்துருவேன். பாய். ஐயோ, போறதுக்கு மனசே இல்லையே.
என்ன?
ஒண்ணும் இல்ல.
சரி சரி, போயிட்டு வாங்க. சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க.
சரி, பத்திரமா இருனா.
சரி.
பத்திரமா இரு.
சரி. ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. விக்கி சார் வேற கோவமா போயிருக்காரு.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மகளும் மருமகளும் இப்ப பேசிட்டு இருப்பாங்க. அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சார் சார் சார், விக்கி சார் ரொம்ப கோவமா போயிருக்காரு சார்.
என்னம்மா? விக்கி கோமா போயிருக்கானா? எங்க?
சார், மேல இடத்துல இருந்து ஒரு கொரியர் வந்தது சார்.
சரி,
அத பார்த்த உடனே கோவத்துல கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்த விறுவிறுன்னு போய்கிட்டு இருக்காரு சார்.
என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா சார், பொண்ணுத்துற சாருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு சார்.
என்னதே?
ஆமா, அதனால தான் விக்கி சார் அவ்வளவு கோவமா போனாரு. உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன சார், நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் சார்.
என்ன சொல்லுங்க?
பொண்ணுத்துற சார் கிட்ட நேரம் மோத முடியாதவங்க கீழோடி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஒண்ணு ஒரு உசுருக்கு ஆபத்து வரணும், இல்ல ஒரு மானத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு ஏதோ ஒரு முடிவு பண்ணிருக்காங்க சார்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் இப்ப கலர் நடந்துட்டு இருக்க. அதை இன்சார்ஜா பொண்ணுத்துற சார் போட்டிருக்கு சார். போட்டது பொண்ணுத்துற சாருக்கே தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண மாதிரி காட்டியிருக்காங்க சார். நான் சத்தியமா நம்ம ஸ்டேஷன்ல யாருக்குமே அந்த இன்ஃபார்ம் வரல சார். இன்னைக்கு ஒரு மெயில் வந்தது. மெயில் எடுத்து வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, எதுக்கு கலவரமான இடத்துக்கு நீங்க போகலன்னு.
என்ன கலவரம்? எது?
சார் எல்லாமே செட்டப் சார். அதான் இப்ப ஏதோ ஒரு கலவரம் நடந்ததே, அதுக்கு பொண்ணுத்துற சார் தான் இன்சார்ஜா போட்டிருக்காங்க. ஆனா அது பொண்ணுத்துற சாருக்கும் தெரியாது, நம்ம யாருக்குமே தெரியாது. லேட்டா இன்னைக்கு தான் சார் வந்திருக்கு. அது கலவரமே முடிஞ்சு போச்சு. இப்ப அவரை வேலையை விட்டு தூக்கிறதுக்காக இந்த வேலை சார். இப்ப என்கொயரிக்காக பொண்ணுத்துற சார் வர வச்சிருக்காங்க.
ஏன் மருமகனையா?
ஆமா சார், இன்னைக்கு போய் அவர் கோர்ட்ல ஆஜராகணும். அப்படி இல்லைன்னா அவரை.
இல்ல இல்ல, இதுக்கெல்லாம் யார் தான் காரணம்?
வேற யாரு சார், உங்க அக்கா புள்ளதான் கிஷோரும் அந்த விக்ரம் சாரும் தான்.
கிஷோரா?
நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார். பொண்ணுத்துற சார இன்னைக்கு இங்க வர வேண்டாம்னு சொல்லுங்க. 2-3 நாள் தலைமறைவா இருக்க சொல்லுங்க சார். நம்ம அப்புறம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு அவரை வெளியில கூட்டு வரலாம்.
ஆனா பொண்ணு தர கேட்க மாட்டாரே.
சார் இப்ப மட்டும் ஒரு கோர்ட்ல ஆஜரானாரே ஒண்ணு கடுங்கால் தண்டனை கிடைக்கும், அப்படி இல்ல வேலையில இருந்து தூக்குவாங்க சார்.
ஐயோ கிஷோர், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
சார் நான் சொல்றதை கேளுங்க. பொன்னுத்துரை சார கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்க சொல்லுங்க. அவர் ஒரு நேர்மையான ஆபீசர். அவரை போய் இவ்வளவு பெரிய குற்றவாளி கொண்டு நிப்பாட்டினா பாவம் சார். குற்றவாளி கொண்டு நிறுத்தினா கூட பரவாயில்ல சார், கடுங்கால் தண்டனை கொடுத்துருவாங்க சார். சார் வேண்டாம் சார். அந்த கலவரத்தை நிறைய பேர் இறந்துருக்காங்க சார். அத்தனையும் நம்ம பொன்னுத்துரை சார் மேல விழும் சார். அதிகபட்ச தண்டனை கிடைக்கும். இது எல்லாமே பிளான் போட்டு கிஷோர் தான் சார் பண்ணிருக்காரு. அவரை நேரம் ஜெயிக்க முடியாம இந்த குறுக்கு வேலையை பார்த்திருக்காங்க சார். சார் நீங்களும் விக்கி சாரும் நினைச்சா பொன்னுத்துரை சார் இந்த கேஸ் வந்து காப்பாத்த முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் போய் ஆஜராக கூடாது, தலைமறைவா இருக்கணும். இதே ஸ்டேஷன்ல இன்னும் கருப்பாடுகள் நிறைய இருக்கு சார். மேல ஏற்கனவே இங்க அனுப்பியிருக்காங்க, எல்லா எவிடன்ஸும் இருக்குது.
ஆனா நம்ம யாரும் பாக்கலையே.
அதானே சார் அவங்களோட பிளானே.
மெயில் வந்தா போகாமே இருந்திருப்பாரு.
சார் ஸ்டேஷன்ல நம்ம யாருக்குமே தெரியாது சார். அந்த கருப்பாடுகள் வேலை சார். அவனுங்களே பார்த்துட்டு அதை வைக்க வேண்டிய இடத்த வச்சிருக்கானுங்க சார்.
இப்ப எப்படி நம்ம மெயில பாக்கல வைக்கலன்னு எப்படி நிரூபிக்க முடியும்?
சார் கவலைப்படாதீங்க சார், என்கிட்ட கொஞ்சம் ஆதாரம் இருக்கு சார்.
என்னம்மா சொல்ற?
ஆமா சார், போன வாரம் திடீர்னு நம்ம ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி கேமரா வேலை செய்யல.
ஏன்?
ஆமா சார், அப்போ கரெக்டா மீனா ஸ்டேஷனுக்கு வந்தா.
சரி,
அப்போ எப்பவும் நாங்க அரட்டை அடிக்கும் போது பேச்சு வாக்குல எல்லாத்தையும் சார் சிசிடி கேமரால கவனிச்சிட்டு இருப்பாருன்னு சொல்லும் போதுதான் சிசிடி கேமரா வேலை செய்யலன்னு அவட்ட உண்மையை சொன்னேன். அவ சந்தேகப்பட்டு எதுக்கு சிசிடி கேமரா வேலை செய்யல, பொண்ணு திரைக்கு தெரியுமா விக்கிக்கு தெரியுமான்னு கேள்வி கேட்டா. இல்ல என்ன சொல்லல, கீழ இருக்கவங்க வேலையை பாத்துருவாங்கன்னு நான் சொன்னேன். சிசிடி கேமரா சரி பண்ண வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு திருப்பி சின்ன சின்ன வீடியோவா எனக்கு எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னான்.
சின்ன சின்ன வீடியோவானா?
விக்கி வேலை செய்யறது, பொன்னுத்துரை சார் வேலை பண்றது, எங்க ஆபீஸ் உள்ளவங்க வேலை பாக்குறத.
அவ ஏம்மா இதெல்லாம் சொன்னா?
அந்த வீடியோ நான் உடனே அவளுக்கு அனுப்பிட்டு டெலிட் பண்ணிடுவேன் சார். அந்த ஆதாரத்தை அவ வச்சிருப்பா சார்.
அத வச்சு
சார் அதுல டைமிங் எல்லாமே கரெக்டா இருக்கும், அதுல எல்லா ப்ரூஃபும் இருக்கும் சார். 1 15-20 நிமிஷம் வீடியோ சார். நிச்சயமா அவகிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கும் சார். அதுல ஏதாவது ஒரு கூட நமக்கு கிடைச்சிரும் சார்.
நீ ஜாக்கிரதையா இரு, நான் பாத்துட்டு வரேன்.
சார் அதுக்கு முன்னாடி விக்கி போய் காப்பாத்துங்க சார்.
ஐயோ, அது வேற மறந்துட்டேன். சரி, விக்கி போய் எவ்வளவு நேரம் ஆகுது?
போய் எப்படியும் ஒரு 2 மணி நேரம் மேல இருக்கும் சார்.
எதுவும் இன்ஃபார்ம் பண்ணனா?
போனதுக்கு அப்புறம் எந்த இதுவும் இல்ல சார்.
இப்ப நான் என்ன பண்ண? சரி, நான் உடனே கோட்ரஸ்க்கு போய் மாப்பிள்ளைய கொஞ்ச நாள் வெளில இருக்க சொல்றேன்.
அதை முதல்ல செய்யுங்க சார்.
சார்.
ஐயோ சார் எதுக்கு இப்ப இங்க வந்திருக்காரு?
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? நீங்க உடனே கிளம்புங்க.
அம்மா விக்கி எதுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
என்ன, விக்கி அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா?
விக்கி சார் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா?
நம்ம ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஃபார்ம் வரலையா?
இல்லையே சார்.
ஏன் என்ன நடக்குது? அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க?
எல்லாத்துக்கும் காரணம் கிஷோரும் அந்த விக்ரமும்.
அவர் எதுக்கு நம்ம விக்கி அரெஸ்ட் பண்ணணும்?
சார் இங்க நிறைய குழப்பம் நடந்துட்டு இருக்கு சார்.
என்ன?
சார் ஒரு வாரத்துக்கு சிட்டில வந்துச்சு கலவரம்.
ஆமா,
அதுக்கு இன்சார்ஜ் நீங்க தான் சார். சார் ஆனா நம்ம ஸ்டேஷன்ல இது யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த மேல நீங்க பார்த்தோம் அந்த ஸ்பாட்டுக்கு நீங்க போகலன்னு உங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க சார்.
என்ன சொல்றீங்க? நமக்கு என்ன மெயில் வந்தது? அது எப்படி மெயில் வந்து நான் போகாம இருப்பேன்? அது எனக்கு இல்லையா? விக்ரமுக்குள்ள போச்சு அந்த கேஸ்.
விக்ரமுக்கு போச்சுடா.
ஆமா சார், நான் தான் பார்த்தேனே அந்த கேஸ விக்ரம்ல பாத்துட்டு இருந்தான்.
சார் ஏதோ பெரிய சதி நடக்குது சார்.
என்ன எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
உங்களுக்கு கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு நீங்க பார்க்க முடியாதுன்னு விக்ரம் பாக்குற மாதிரி பண்ணிருக்காங்க.
எனக்கு எதுக்குமே வரலையே.
இல்ல சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபைல் பாக்ஸ்ல இருக்கு சார்.
நான் எத்தனை வாட்டி பாத்துக்கேன், என் கண்ணுல தெரியலையே.
சார் வச்சுட்டு எடுத்திருக்கானுங்க சார். நம்ம ஸ்டேஷன்ல கருப்பாடு நிறைய இருக்குது சார்.
ஐயோ, இப்ப என்ன?
காலையில ஒரு சம்மன் வந்தது, அதை பார்த்துட்டு விக்கி சார் ரொம்ப டென்ஷன் ஆனாரு.
ஓ, கோவத்தை தப்பிக்க போயிட்டனோ?
அப்படிதான் சார் இருக்கணும், அதனால தான் கைது பண்ணிருப்பாங்களோ என்னமோ.
ஐயோ, இப்ப நான் விக்கி எப்படி?
சார் நீங்க முதல்ல தலைமறைவாகுங்க சார்.
சார், நான் எதுக்கு தலைவர் ஆகணும்? அசிங்கமா இல்ல? நான் எந்த தப்பு பண்ணலையே.
நீங்க ஒண்ணும் கோலை இல்ல, நீங்க எல்லாத்துக்கும் தெரியும் சார். சில உண்மையை நிரூபிக்கிறதுக்கு நாம கொஞ்சம் ஒதுங்கிதான் சார் போகணும்.
இல்ல இல்ல, நான் நேர் வழியில போறேன், என்னால நிரூபிக்க முடியும். விக்ரம், என் பொறுமைக்கு எல்லாம் இருக்குது. இப்ப நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம நேர்மையை காட்டக்கூடிய நேரம் இல்ல. இந்த கிஷோரும் விக்ரமும் எதுக்கு உங்க மேல இவ்வளவு வன்மத்தை கொட்டுறாங்கன்னே தெரிஞ்சுக்கணும். இதுக்கு பின்னாடி என்னமோ இருக்குது. அதை கண்டுபிடிச்சாலே நாம இந்த கேஸ் இருந்து வெளியில வந்துடலாம்.